அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாடத்திட்டம் நளவெண்பா புகழேந்தி புலவர். அந்த நளவெண்பாவில் வரக்கூடிய சுயவர காட்சியதாக காட்சியை தான் இன்றைய பாடத்திட்டமாக நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாக புகழேந்தி புலவர் சொல்லியிருப்பார். ஒரு திருமண காட்சியை வந்து அரசர் காலத்தில் எவ்வாறு சொல்ல முடியுமோ அதே மாதிரி ரொம்ப சிறப்பாக அழகாக சொல்லப்பட்டிருக்க ஒரு காட்சி தான் சுயவர காட்சியாக புகழேந்தி புலவர் சொல்லப்பட்டிருக்காரு. இப்போ அவரை பற்றியான ஒரு முன்னுரையை பார்ப்போம். நளவெண்பா கற்பனை நயமும் கவி அழகும் சொற்சுவையும் உவமை வளமும் நிறைந்த வரலாற்றை உரைக்கும் நூலாகும். வெண்பாவில் அமைந்த இந்நூல் புலவர் புகழேந்தியால் இயற்றப்பட்ட இவர் தொண்டை நாட்டு பொன் விளைந்த களத்தூரில் பிறந்தவர். பாண்டியன் ஆகிய வரகனுக்கு பெரிதும் அன்புடையவராக இருந்தார். அவையில் வீற்றிருந்த பொழுது பாண்டியன் மகளை சோழ மன்னன் மணந்தபோது சீதன பொருள்களோடு முதல் சீதன பொருளாக புகழேந்தி புலவரை அனுப்பி வைத்தனர். சோழன் சிறைப்பட்ட மற்ற புலவர்களையும் புகழேந்தியையும் சிறையில் இருந்து விடுவித்தான். புகழேந்தி புலவர் உறையூரை அடுத்து மல்லுவ நாட்டின் முரணை நகரை ஆண்ட சந்திரன் என்னும் தமிழ் மன்னன் இடம் பேரன்பு பூண்டு அவனோடு சில காலம் வாழ்ந்தார். சந்திரன் விருப்பப்படியே புகழேந்தி புலவர் நளவெண்பா பாடினார். சுயவர காண்டம், கலித்தொடர் காண்டம், கலி நீங்கு காண்டம் என மூன்று காண்டங்களையும் பிரித்து எழுதப்பட்டார். இந்நூல் நானூற்றி இருபத்தி ஏழு வெண்பாக்கள் உள்ளன. நமக்கு பாடப்பகுதியாக அமைந்துள்ள பாடல்கள் சுயவர காண்டத்தில் இடம்பெற்றுள்ளன. அதாவது தமிழ் குடிகளின் மரபை வெளிக்கொணர்வதன் மூலம் தமிழ் பெருமையை உணர்த்துவதாய் இப்பகுதி அமைகிறது. இயல்பாக நம்முடைய தமிழர்கள் எவ்வாறு வாழ்ந்தனர், அவர்கள் திருமண வாழ்க்கை வந்து எவ்வாறு இருக்கும், அவருடைய திருமண வாழ்க்கைக்கு முன்னாடி எவ்வாறு இருந்தனர் என்பதனை இந்த க நளவெண்பா வந்து நமக்கு உணர்த்துகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒவ்வொரு வாழ்க்கை முறையும் தமிழ் மரபோடு அமைந்திருக்கிறது என்பதனை புகழேந்தி புலவர் ரொம்ப அருமையாக எடுத்துரைக்கிறார். இதில் இந்த சுயவர காட்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமயந்திங்கிற ஒரு கேரக்டர் முக்கியமான கேரக்டர் வருது. அந்த தமயந்தி என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்க அப்படின்னா நளன் அப்படிங்கிறவனை காதலிக்கிறாள். அதை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறாள். வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னா எப்படியாவது அவனை திருமணம் முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். இவன் அரச குடும்பத்தை சார்ந்தவன், இவன் சாதாரண குடும்பத்தை சார்ந்தவன் வச்சுக்கோங்களேன். நளன் என்பவன் சாதாரண குடும்பத்தை சார்ந்தவன். இந்த தமயந்தி ரொம்ப அழகுடையவள், அறிவுடையவள், அது மட்டும் இல்லாமல் பேரழகு உடையவள். அதே மாதிரி நளனும் ரொம்ப அழகானவன். ரெண்டுக்கும் அழகுங்கிறது ஒன்று தான். ஆனால் என்னென்னா இந்த பொருளாதார ரீதியாக பொருளாதார அடிப்படையில் வந்து அவன் கொஞ்சம் அவளை விட குறைவானவன். அதனால் அவளை திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிற சூழல் ஏற்படும் பொழுது ஆனால் ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, ரெண்டு பேருமே காதலிக்கிறாங்க, ரெண்டு பேருமே திருமணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அப்படி ஆசைப்படும் பொழுது எப்படியாவது வந்து நளனை வந்து கைப்பிடிக்கணும் அப்படின்னு தமயந்தி நினைக்கிறாள். அப்போ தான் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுயவர காட்சி வந்து அவங்க அப்பா ஏற்பாடு பண்ணுறாரு. யார்? தமயந்தி அப்பா வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு சுயவர காட்சி வந்து ஏற்பாடு பண்ணுறாரு. அந்த சுயவர காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் கலந்துக்கலாம். எல்லா நாட்டு அரசர்களும் எல்லா நாட்டு இளவரசர்களும் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு அவங்க மட்டும் இல்லை, தேவர்கள், விண்ணுலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் கலந்துக்கலாம். அதாவது தமயந்தி வந்து பேரழகு படைத்தவளுங்கிறதுக்காகவே எல்லாரும் தமயந்தியை பார்க்கணும், தமயந்திட்ட பேசணும், தமயந்தியை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வர்றாங்க. வரும் பொழுது வந்து அந்த சுயவர காட்சியில் கலந்துக்கிட்டு அந்த சுயவர காட்சியில் யாருக்கு யார் கலந்துக்கிறவங்களை யாருக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு வந்து தமயந்தி மாலையிடுவாள். அந்த மாலையிடுவங்களை மட்டுமே தமயந்தி திருமணம் பண்ணிக்குவா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த சுயவர காட்சி. ஆனால் அவள் எதிர்பார்த்துருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நளனை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கா. நளன் எப்படியாவது வருவான், அவனுக்கு நம்ம மாலையிடுவோம், அவனையே கைப்பிடிப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. அந்த சமயங்களில் இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நாட்டு வீரர்களும் வர்றாங்க, எல்லா நாட்டு அரசர்களும் வர்றாங்க, எல்லா நாட்டு இளவரசர்களும் வர்றாங்க. அதில் ஒவ்வொரு நாட்டு இளவரசனும் ரொம்ப அழகுடையவன், எல்லாம் மதிப்ப மதி மதிப்புடையவன். எல் சொல்ல போனோம்னு வச்சுங்களேன், நிறைய நாட்டை வென்றெடுத்திருக்கானுங்க. அவ்வளோ பெரிய மாவீரர்கள் எல்லாருமே வர்றாங்க. ஆனாலும் அந்த அந்த என்ன சொல்லுவாங்கன்னா, நளவெண்பாவில் அந்த சுயவர காட்சியில் அவளுக்கு யாரை பிடிக்குதோ அவளை வந்து திருமணம் பண்ணி தம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அவளுக்கான ஒரு விருப்பம் இருக்குது. அது அவனுக்கான இது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமயந்தி வந்து அந்த சுயவர காட்சிக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த அதாவது விடி அடுத்த நாள் காலை வந்துச்சுன்னா அந்த காலை பொழுதுல வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரும் வந்துடுவாங்க. வர்றதுக்கு முன்னாடி எப்படியாவது நான் த நளனை பார்த்துடணும் அப்படின்னு எண்ணி எண்ணி மன உருகி இருக்கிறா. அந்த மன உருகி அந்த போகும் பொழுது இரவு நேரம் அப்படியே போயிட்டே இருக்குது. போயிட்டுருக்க வேலையில் வந்து நான் காலையில் விடிகிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படுது. அந்த சு விடியல் வந்து அவளுக்கு நல்ல பொழுதாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறா. ஆனால் அந்த விடியவே வேண்டாமே அப்படிங்கிற எண்ணமும் அவளுக்குள்ள.